இந்த பக்கம் ஒரு நாலு சார்ஜ் இருக்கு, இந்த பக்கம் ஒரு நாலு சார்ஜ் இருக்கு. இது ஒரு கண்டக்டர். இந்த சார்ஜஸால மூவ் பண்ண முடியும். அதாவது இந்த சார்ஜஸ் மூவ் பண்றது சாத்தியமான ஒரு விஷயம். ஸோ இது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சார்ஜஸ்க்கு ஒரு Electric Potential எனர்ஜி இருக்குன்னு சொல்லுவாங்க. இது மூவ் பண்ணல, ஆனா இருக்கிற ஒவ்வொரு சார்ஜாலையும் மூவ் பண்ண முடியும். எலக்ட்ரிசிட்டி ஜெனரேட் பண்ணக்கூடிய ஒரு எலக்ட்ரிசிட்டி கொண்டு வரக்கூடிய ஒரு பொட்டென்ஷியல் இருக்கு. ஒவ்வொரு சார்ஜுக்கும் அந்த சார்ஜ் எங்க இருக்கு, எப்படி இருக்குன்றது இல்லாம எல்லா சார்ஜுக்கும் ஒரு Electric Potential எனர்ஜி இருக்கு. ஆனா இந்த சிஸ்டம், இந்த கண்டக்டர்ல சார்ஜஸ் மூவே ஆகாது. அது ஏன் ஆகாதுன்றதை நான் சொல்றேன். இந்த சிஸ்டம்ல ஆனா மூவ் ஆகாது, இந்த சார்ஜஸ் அப்படியே தான் இருக்கும். பட் சப்போஸ் கண்டக்டரோட ஒரு சைட்ல நான் இன்னும் நிறைய சார்ஜஸ குவிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்படி ஒரு நிலைமை வந்துட்டா சார்ஜஸ்லாம் கடகடன்னு இந்த பக்கம் மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். இதுக்கு என்ன காரணம்னா, சார்ஜஸ்க்கு ஒரே இடத்துல கிரௌடடா இருக்க பிடிக்காது. கிரௌடடா இருந்துச்சுன்னா அது எவ்வளோக்கு எவ்வளோ ஈவனா டிஸ்ட்ரிபியூட் ஆக முடியும், எவ்வளோக்கு எவ்வளோ பரவலா இருக்க முடியும்ன்றதை தான் பார்க்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்தா பரவுறதுக்காக இந்த சார்ஜஸ்லாம் மூவ் பண்ண ஆரம்பிக்கும். அது மூவ் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது ஒரு எலக்ட்ரிசிட்டி ஜெனரேட் ஆகும். அது எந்த அளவுக்கு வேகமா போகுதுன்றது தான் எலக்ட்ரிக் கரண்ட், கரெக்டா? சோ இந்த சுச்சுவேஷன்ல ஒரு வேகத்துல சார்ஜஸ் போகுது அப்படின்னா, இப்ப நான் இங்க இன்னுமே அதிகமா கிரவுட் பண்றேன்னு வச்சுக்கோங்க சார்ஜஸ. அப்ப இந்த நேரத்துல இன்னுமே வேகமா சார்ஜஸ் மூவ் ஆகும். பட் சப்போஸ் நான் இந்த இடத்துலயும் கிரவுட் பண்ணிட்டேன்னா கொஞ்சம் மெதுவா மூவ் ஆக ஆரம்பிக்கும். ரெண்டு பக்கமும் ஈக்குவலா சார்ஜஸ் வச்சுட்டேன்னா மூவே ஆகாது, கரண்டே இருக்காது, கரண்ட் ஜீரோவா இருக்கும். இதுல இருந்து என்ன தெரியுது, ஒவ்வொரு பக்கமும் Electric Potential எனர்ஜி அப்படிங்கிறது இருக்கு. அந்த சார்ஜஸ் இருக்கிறனால Electric Potential எனர்ஜி இருக்கு. ஆனா கரண்ட் ஃப்ளோ ஆகுதா இல்லையான்னு தீர்மானிக்கிறது ரெண்டு பக்கத்துக்கும் உள்ள எலக்ட்ரிக் பொட்டென்ஷியல் எனர்ஜியில இருக்கிற டிஃபரன்ஸ், அதாவது potential difference. Potential டிஃபரன்ஸ்க்கு இன்னொரு பேரு Voltage. இப்ப இந்த சிச்சுவேஷன்ல potential difference, அதாவது இந்த பக்கம் இருக்கிற பொட்டென்ஷியலுக்கும் இந்த பக்கம் இருக்கிற பொட்டென்ஷியலுக்கும் டிஃபரன்ஸே இல்ல. ஏன்னா ரெண்டு பக்கமும் ஒரே அமௌண்ட் ஆஃப் சார்ஜஸ் தான் இருக்கு. ஸோ பொட்டென்ஷியல் டிஃபரன்ஸே இல்ல, வோல்டேஜே இல்ல. அப்படின்னும் போது கரண்டே இருக்காது, ஆர் ஜீரோவா இருக்கும். நான் ஒரு பக்கம் சார்ஜஸ் ரிமூவ் பண்ணிட்டே வந்தேன்னா, இப்ப நான் potential difference, அதாவது அந்த வித்தியாசத்தை இன்க்ரீஸ் பண்றேன். ஸோ இப்ப இங்க இருந்து கொஞ்சம் பரவுறதுக்காக மூவ் ஆக ஆரம்பிக்கும். ஒரு சின்ன கரண்ட் இருக்கும், ஸ்லோவா தான் மூவ் ஆகும். potential difference கம்மியா இருக்கும்போது சார்ஜஸ் ஸ்லோவா தான் மூவ் ஆகும். சார்ஜஸ் ஸ்லோவா மூவ் ஆகுதுன்னா கரண்ட் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். இன்னுமே potential difference அதிகரிச்சிட்டேன்னா இப்ப நிறைய சார்ஜஸ் இந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் ஒண்ணுமே இல்ல. Voltage ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இந்த கேஸ்ல வேகமா இந்த சார்ஜஸ்லாம் பரவ ட்ரை பண்ணும். ஸோ கரண்ட் ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ Voltage அதிகமாக ஆக கரண்ட் அதிகமாகும். ஸோ வோல்டேஜ்ங்கிறது ஒரு அழுத்தம் மாதிரி தான். இங்க இருந்து நம்ம எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வேகமா கரண்ட் பாஸ் ஆகும். ரெண்டு பக்கமும் ஒரே அழுத்தம் இருந்துச்சுன்னா கரண்டே இருக்காது. Potential difference, அதாவது வோல்டேஜை குறிக்கிறதுக்கு நம்ம V அப்படின்ற லெட்டர் யூஸ் பண்ணுவோம். இத அளக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ற யூனிட்டும் V தான், அதாவது volts. One volt, two volt, three volt அப்படின்னு நம்ம வோல்ட்ஸ்ல தான் பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸை மெஷர் பண்ணுவோம்.